வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ரெஜியா பேசுகிறேன். இது விக்ரமாதித்தன் கதைகள் எபிசோட் இருபத்தி மூன்று, காதலும் வீரமும். இது யாருடைய கதைன்னு பார்ப்போம் வாங்க. விக்ரமாதித்தர் மரத்தில் ஏறி அங்கு தொங்கும் உடலை கீழே வீழ்த்தி அதை வழக்கம் போல் கட்டி தூக்கி கொண்டு தோளில் சுமந்தவாறே நடந்தார். மாமன்னனே, அறிவாற்றல் மிக்க உம்மை போன்றவரிடம் புதிர்களை போட்டு விளக்கம் பெறுவது எனக்கு மிக்க மகிழ்ச்சி அளிக்கிறது. அதனால் நான் மற்றொரு கதையையும் உனக்கு கூறப்போகிறேன். வேதாளம் திரும்பவும் கதை சொல்ல தொடங்கி. வாஜ்புரம் என்ற நகரத்தில் ஹரிசுவாமி என்னும் ஒரு இளைஞன் வாழ்ந்து வந்தார். அவர் அரசவையில் பணியாற்றி வந்தார். அவரும் அவர் மனைவியும் மிக்க மகிழ்ச்சியுடனும் இன்பத்துடனும் வாழ்க்கை நடத்தி வந்தனர். அவருக்கு சந்திராவதி என்னும் ஒரு மகள் இருந்தாள். அவள் பேரழகு வாய்ந்தவள். கல்வி, கலை முதலியவற்றில் நன்கு தேர்ச்சி பெற்றவள். சகல சாஸ்திரங்களிலும் நல்ல பயிற்சியும் தேர்ச்சியும் கொண்டவள். ஹரிசுவாமி தன்னுடைய மகளுக்கு திருமணம் செய்ய எண்ணி தகுந்த மணமகனை தேடிக்கொண்டிருந்தார். அதை அறிந்த சந்திராவதி தனது தந்தையிடம், தந்தையே, திருமணம் என்ற பெயரால் யாரோ ஒரு இளைஞனை மணந்து எல்லோரையும் போல வாழ்க்கை நடத்த நான் விரும்பவில்லை. என்னுடைய அறிவு திறமைக்கேற்ற வீரம், ஞானம் ஆகியவற்றில் நல்ல தேர்ச்சி பெற்ற ஒருவரை தான் தாங்கள் தேர்ந்தெடுத்து எனக்கு மணம் முடித்து வைத்தால் நான் மறுப்பு ஏதும் சொல்ல போவதில்லையே என்றார். அவளுடைய தந்தை மகளுடைய விருப்பத்திற்கேற்ப செயல்படுவதாக வாக்கும் கொடுத்தார். ஒரு நாள் தவசீலன் என்ற ஒரு இளைஞன் ஹரிசுவாமியை சந்தித்து தான் சந்திராவதியை மணக்க விரும்புவதாகவும் ஹரிசுவாமி தன் மகள் போடும் நிபந்தனைகளையும் அவனுக்கு சொன்னவுடன், நீர் எவ்வகையில் வல்லமை பெற்றவராக இருக்கிறீர் என்பதை நிரூபித்து காண்பித்து எனக்கும் திருப்தியாக இருந்தால் தனது மகளை உமக்கு திருமணம் செய்வதாக கூறினார். தவசீலன் உடனே வானத்தில் பறந்து செல்லக்கூடிய ஒரு இயந்திரத்தை தயார் செய்து ஹரிசுவாமியையும் தன்னுடன் அழைத்து கொண்டு வானவீதியில் பறந்து உலகம் முழுவதையும் ஒரு சுற்று சுற்றி வந்து இறங்கிவிட்டான். தவசீலனுடைய சாதனை உண்மையிலேயே பிரமிப்பூட்ட வைப்பதாக இருந்தது. அவனுக்கே தன்னுடைய மகளை திருமணம் செய்து கொடுப்பதாக வாக்களித்து அன்றிலிருந்து ஏழாவது நாளை திருமணம் நடக்கும் என்று நிச்சயித்து விட்டார். மறுநாள் ஹரிசுவாமியின் மகன் தேவசுவாமியை சூரன் என்ற மற்றொரு இளைஞன் சந்தித்து அவனுடைய சகோதரி சந்திராவதியை தனக்கு திருமணம் செய்து கொடுக்குமாறு கேட்டுக்கொண்டான். சந்திராவதி சொல்லும் நிபந்தனையை சொன்னவுடன், உன்னிடம் அமைந்திருக்கும் அற்புதமான சாமர்த்தியம் என்ன என்று கூறு என்று கேட்டான். அதற்கு வீரன் என்ற அந்த இளைஞன், அன்பரே, போர் முறையில் நல்ல தேர்ச்சியும் பயிற்சியும் பெற்றவன் நான். மேலும் வில்வித்தை, வாள்வித்தை, சிலம்பப்போர், குத்துச்சண்டை, மற்போர் ஆகியவற்றிலும் எனக்கு நிகரானவர் இந்த உலகத்தில் கிடையாது என்று கூறி தனக்கு தெரிந்த சில வித்தைகளையும் செய்து காட்டினான். உண்மையிலேயே சூரனுடைய அந்த சாதனைகள் பரபரப்பு ஊட்டக்கூடியவைகளாகவும் ஆச்சரியத்தை அளிக்கக்கூடியவைகளாகவும் இருந்தன. மகிழ்ச்சி அடைந்த தேவசுவாமி தனது சகோதரி சந்திராவதியை அவனுக்கு திருமணம் செய்து தருவதாக வாக்களித்தான். அவனும் திருமண நாளை நிச்சயித்தான். அவன் நிச்சயித்த திருமண நாள் என்றைக்கு தெரியுமா? அவனுடைய தந்தை நிச்சயித்த அதே நாளாக இருந்தது. நாணி என்ற பெயருடைய ஓர் இளைஞன் சந்திராவதியின் அன்னையை தனியாக சந்தித்தான்.
சந்திராவதியை மணக்க விரும்புவதாக அவனும் சொன்னான். எந்த விதத்தில் நீ திறமை பெற்றவனாக விளங்குகிறாய் என்று மற்ற இருவரையும் போல் சந்திராவதியின் தாயும் கேட்க, அம்மா, நான் நிகழ்காலம், எதிர்காலம், இறந்த காலம் ஆகிய மூன்றையும் பகுத்துணரும் ஆற்றல் பெற்றவனாக இருக்கிறேன். நேற்று என்ன நடந்தது, இன்று என்ன நடக்கிறது, நாளை என்ன நடக்கக்கூடும் என்பதை பற்றியும் என்னால் மிக சரியாக கணித்து சொல்ல முடியும் என்று சொன்ன நாணி சந்திராவதியின் தாயாருடைய கடந்த காலத்தில் நடைபெற்ற அவளுக்கு மட்டுமே தெரிந்திருந்த பல நிகழ்ச்சிகளை பற்றி விளக்கமாக எடுத்துரைத்தார். அதை கேட்டு மகிழ்ந்த சந்திராவதியின் தாயார் தன்னுடைய மகளை நாணிக்கு திருமணம் செய்து கொடுக்க ஒப்புக்கொண்டார். திருமண தேதியும் நிச்சயித்தார். அவள் நிச்சயித்த தேதியும் அவள் கணவன் அரிசுவாமியும் நிச்சயித்த அதே தேதியாகவே இருந்தது. மறுநாள் அரிசுவாமி, அவனுடைய மனைவி, மகன் தேவசுவாமி ஆகிய மூவரும் ஒன்றாக அமர்ந்து உரையாடிய போது சந்திராவதிக்கு தங்கள் மூன்று பேரும் தனித்தனியாக மருமகனை மூன்று பேராக நிச்சயித்த தகவலை பரிமாறிக்கொண்டனர். ஒரே நாளில் மூன்று மணமகன்கள் சந்திராவதிக்கு திருமணம் செய்ய நிச்சயித்து விட்டது. அவர்களிடையே பெரும் குழப்பத்தை ஏற்படுத்திவிட்டது. அந்த மூன்று பேரில் யாருக்கு சந்திராவதியை கொடுப்பது என்று தெரியாமல் தடுமாறினார்கள். திருமணத்திற்கு நிச்சயிக்கப்பட்ட நாளும் வந்துவிட்டது. ஒரே நேரத்தில் தவசீலன், சூரன், நாணி ஆகிய மூவரும் அரிசுவாமி வீட்டிற்கு வந்து சேர்ந்தார்கள். மூன்று இளைஞர்களுமே சந்திராவதியை தங்களுக்குத்தான் திருமணம் செய்து கொடுக்க வேண்டும் என்று சச்சரவு செய்து கொண்டார்கள். அவர்களுடைய வாய் சச்சரவு கை கலக்கும் நிலை ஏற்பட்டுவிட்டது. அரிசுவாமிக்கும் அவருடைய குடும்பத்தினருக்கும் என்ன செய்வதென்றே புரியவில்லை. அரிசுவாமிக்கு திடீரென ஒரு யோசனை தோன்றியது. சண்டை போட்டுக் கொண்டிருந்த இளைஞர்களை தடுத்து நிறுத்தி, இளைஞர்களே, சந்திராவதியை மணப்பதற்கு நீங்கள் மூவரும் நல்ல தகுதியுடையவர்கள் என்பதில் சற்றும் ஐயமில்லை. மணமகனை தேர்ந்தெடுக்கும் விஷயத்தில் நானும் என் மனைவியும் மகனும் சேர்ந்து ஒரு முடிவு எடுத்திருந்தால், ஒன்றாக இருவரும் பேசி ஒரு தீர்வு கண்டிருந்தால் இந்த பிரச்சனையே தோன்றி இருக்காது. நாங்கள் எங்கள் விருப்பத்திற்கு தனித்தனியாக முடிவெடுத்தோம். இப்போது தெரிந்தோ தெரியாமலோ இந்த குழப்பம் ஏற்பட்டுவிட்டது. இந்த பிரச்சனை தீர்வதற்கு எனக்கு ஒரு வழி தோன்றுகிறது. நான் சந்திராவதியை இங்கு அழைத்து வருகிறேன். அவளாக யாரை திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறாளோ அவனை மணந்து கொள்ளட்டும், மற்றவர்கள் ஒதுங்கி விடுங்கள் என்றார். அவர் சொன்ன ஏற்பாட்டிற்கு இளைஞர்கள் ஒப்புக்கொண்டார்கள். சந்திராவதியின் அன்னை மகளை அழைத்து வருவதாக கூறிவிட்டு வீட்டிற்குள் சென்றாள். நீண்ட நேரமாகியும் அவளை காணவில்லை. அப்போது வீட்டிற்குள்ளிருந்து அலறி அடித்துக் கொண்டு சந்திராவதியின் தாய் வந்தாள். வீட்டிற்குள் சந்திராவதியை காணவில்லை. எல்லா இடங்களிலும் தேடி பார்த்து விட்டேன். அவள் இருப்பதற்கான அறிகுறியே தென்படவில்லை. அவளுக்கு என்ன நேர்ந்ததோ தெரியவில்லையே என்று பெருங்குரல் எடுத்து அழத் தொடங்கினாள். அந்த சூழ்நிலையை ஒரே பரபரப்பாகவும் குழப்பமாகவும் இருந்ததாக மாறிவிட்டது. நாணி என்ற இளைஞன் முன்னால் எல்லோரையும் அமைதியாக இருக்க வேண்டும் என்று கூறிவிட்டு, யாரும் கவலையோ குழப்பமோ அடைய வேண்டாம். என்னுடைய திரிகால ஞான சாஸ்திர அடிப்படையில் சந்திராவதிக்கு என்ன ஆயிற்று, அவள் எங்கே இருக்கிறாள் என்பதை கண்டுபிடித்து என்னால் கூற முடியும் என்று சொல்லிவிட்டு தனது திரிகால சாஸ்திர முறைப்படி கணித்து பார்த்தான். சந்திராவதி இருக்கும் இடத்தை கண்டுபிடித்து விட்டேன். தூமராட்சசன் என்ற ஒரு அசுரன் சந்திராவதியை தூக்கி கொண்டு போய் விந்திய மலை காட்டிலுள்ள தன் இருப்பிடத்தில் மறைத்து வைத்திருக்கிறான் அப்படின்னு நாணி கூறினான். ஹரிசுவாமி கலவரம் அடைந்தவராக, என் மகள் அவ்வளவு தூரத்தில் கடத்தி செல்லப்பட்டு விட்டாளே, அவளை எவ்வாறு மீட்க முடியும் என்று கவலையோடு சொல்லிக் கொண்டான். தவசீலன் அரிசுவாமியை நோக்கி, கவலைப்படாதீர்கள், சந்திராவதியை சுலபமாக மீட்டு விடலாம் என்று கூறிவிட்டு அவசர அவசரமாக பறக்கும் இயந்திரம் ஒன்றை தயார் செய்தான். சூரன் தன்னுடைய போர்க்கருவிகளை எடுத்துக்கொண்டு கிளம்பினான். தவசீலன் சூரன் இயந்திரத்தில் அமர அது மேலே எழுப்பி ஆகாய மார்க்கமாக பறக்க துவங்கியது. அவர்கள் இருவரும் விந்தியமலை காட்டிலுள்ள தூமராட்சசன் மறைவிடத்திற்கு போய் சேர்ந்தார்கள். அவர்களை கண்டதும் தூமராட்சசன் ஒரு பெரிய சூலாயுதத்தை எடுத்துக்கொண்டு பயங்கரமாக கர்ஜனை செய்தவாறு ஓடி வந்தான். சூரன் அந்த அசுரனை எதிர்த்து நின்றான். இருவருக்கும் இடையே கடும் போர் நிகழ்ந்தது. கடைசியில் சூரன் அசுரனுடைய தலையை கொய்து கீழே வீழ்த்தி விட்டான். தவசீலனும் சூரனும் ராட்சசனின் மறைவிடத்திற்கு புகுந்து சந்திராவதியை சிறை மீட்டனர். அவர்கள் மூவரும் இயந்திரத்தில் ஏறிக்கொண்டு ஆகாய மார்க்கமாக பறந்து அரிசுவாமி வீட்டிற்கே வந்து இறங்கினார்கள். தங்களுடைய மகள் உயிரோடு மீண்டு வந்ததை கண்டு அரிசுவாமியின் குடும்பத்தினர் பெருமகிழ்ச்சி அடைந்தார்கள். ஆனால் சந்திராவதியின் திருமண பிரச்சனை புதிய கோணத்தில் சிக்கல் அடைந்து விட துவங்கிவிட்டது. காணாமல் போன சந்திராவதி எங்கிருக்கிறாள் என்பதை நான் கண்டுபிடித்து சொல்லாமல் இருந்தால் அவளை யாராலும் மீட்டு வந்திருக்க முடியாது. ஆகவே மணப்பதற்கான தகுதியுடையவன் நான் தான் என்று நானே உரிமை கோரினான். சூரனோ என் உயிரை பொருட்டாக மதிக்காமல் பயங்கர சக்தி படைத்த ராட்சசனுடன் போராடி அவனை நான் கொல்லாமல் இருந்திருந்தால் சந்திராவதி வீடு வந்து சேர்ந்திருக்கவே முடியாது. ஆகவே அவளை மணப்பதற்கு தகுதி எனக்கே இருக்கிறது என வாதாடினான். நானி சந்திராவதி இருக்கும் இடத்தை கண்டுபிடித்திருக்கலாம். சூரன் ராட்சசனுடன் போராடி அவனை கொன்று சந்திராவதியை மீட்டிருக்கலாம். ஆனால் பல காத தூரத்திற்கு அப்பால் சிறை வைக்கப்பட்டிருந்ததை எளிதில் அடைவதற்கு உரியது. அங்கு செல்ல உதவி நான் தானே புரிந்தேன். நான் சூரனை எனது விமானத்தில் அழைத்து செல்லாமல் விட்டிருந்தால் ராட்சசனுடன் போராடி அவனை எவ்வாறு கொன்றிருக்க முடியும்? மீட்கப்பட்ட சந்திராவதியை நான் திரும்ப அழைத்து வர உதவாமல் இருந்திருந்தால் அவள் எப்படி இங்கே வந்து சேர்ந்திருக்க முடியும் என்று தவசீலன் உரிமை பிரச்சனை எழுப்பினான். அரிசுவாமி குடும்பத்தினருக்கு மூவர் சொல்வதும் நியாயமாகப்பட்டது. அவர்களின் யாரை மணமகனாக தேர்ந்தெடுப்பது என்று விளங்காமல் இருந்தது. இவ்வளவு நேரமும் இந்த கதையை கூறி வந்த வேதாளம் விக்ரமாதித்தரை நோக்கி, மாண்பு மிகுந்த விக்ரமாதித்த மாமன்னனே, அந்த மூன்று இளைஞர்களில் சந்திராவதியை மணந்து கொள்ளும் தகுதி நியாயமாக யாருக்கு இருக்கிறது என்று நீர்தான் கூற வேண்டும். மீதி ஒரு சில வார்த்தைகளையும் நான் உனக்கு கூற வேண்டுமா? என் நிபந்தனையை சொன்னேன் என்றது வேதாளம். விக்ரமாதித்தர் தன்னுடைய மௌனத்தை கலைத்து, வேதாளமே, நானியும் தவசீலனும் செய்த உதவிகள் சந்திராவதிக்கு சகோதரர்கள் செய்யக்கூடிய உதவிகள் தான். சூரனோ தனது உயிரையே பணயம் வைத்து ராட்சசனுடன் போராடி சந்திராவதியை மீட்டான். எப்போதும் காதலுக்கும் வீரத்துக்கும் தான் நெருக்கமான தொடர்பு உண்டு. ஆகவே சூரனே சந்திராவதியை மணக்க தகுதியுள்ளவன் ஆவான் என கூறினார். விக்ரமாதித்தனுடைய சரியான பதிலால் அவருடைய மௌனம் கலையவே வேதாளம் விக்ரமாதித்தனிடமிருந்து விடுபட்டு கொண்டு மீண்டும் அந்த பிரேதத்துடன் முருங்கை மரத்தில் ஏறி கொண்டது. அடுத்து இதை விட இன்னும் சுவாரஸ்யமான கதை ஒன்றை பார்ப்போம். நேயர்களே, தொடர்ந்திருங்கள். இது விக்ரமாதித்தன் கதைகள். நான் உங்கள் ரெஜியா. நன்றி நேயர்களே, வணக்கம்.